என்னம்மா ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்துட்டியா? திவ்யா என்ன சொன்னா? ம், என்னாச்சு இவளுக்கு? அம்மாடி என்னம்மா ஆச்சு உனக்கு?
டேட்.
சொல்லுமா.
டேட், நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
என்ன தப்பு பண்ணிட்டியா? என்னம்மா சொல்ற?
அதாவது ஒருத்தரை ரொம்ப மோசமாக நான் பேசிட்டேன்.
என்னம்மா சொல்ற? நல்லா தெளிவா சொல்லுங்க. ஹாஸ்பிட்டல் போறேன்னு தானேம்மா சொல்லி போனேன். என்னம்மா நடந்துச்சு?
டேட், நான் திவ்யாவுக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். திவ்யா கொஞ்ச நேரத்தில் வரேன்னு சொன்னான்.
சரி.
சரின்னு அமைதியாக நின்றுட்டு இருந்தேன். அப்போ ஒருத்தர் என் மேலே இடிச்சிட்டு போயிட்டான்.
என்ன?
எஸ் டேட், நானும் அப்படிதான் கோவப்பட்டு அவனை கண்ணா பின்னான்னு திட்டிட்டேன்.
பின்ன அவனை சும்மாவை விட்ட இன்னும் நாலு அறை அரைஞ்சிருக்க வேண்டியதானே?
டேட், நான் பேசுகிறத கொஞ்சம் பொறுமையாக இருந்து கேளுங்க.
என்னம்மா நீ? சரி மேற்கொண்டு சொல்லு, என்ன நடந்துச்சு?
டேட், நானும் அவரை அப்படிதான் நினச்சிட்டு திட்டினேன். அதுக்கப்புறமா அவன் டாக்டர்கிட்ட ஏதோ பேசிட்டு இருந்தான்.
ரவுடி பையன் அவன் போய் டாக்டர்கிட்ட என்ன பேசுறான்?
டேட், அப்படி சொல்லாதீங்க, அவர் ரொம்ப நல்லவரான் அப்படின்னு விக்டோரியா அம்மா தான் சொன்னாங்க.
என்ன ரொம்ப நல்லவனா?
Yes dad.
அப்படி என்னத்தை நல்லது பண்ணி கிழிச்சிட்டானா?
ஆப்ரேஷன் பணம் தேவைப்படும் போது இவன் தான் எல்லாருக்கும் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கான்.
என்னம்மா?
எஸ் டேட், அதுவும் இல்லாமல் அவங்க ஒய்ஃப் பற்றி சொன்னாங்க. கல்யாணம் ஆகி இவ்வளோ வருஷம் ஆகுது, ஆனால் அவங்க ஒய்ஃபை நல்லா பார்த்துக்கிறதா சொன்னாங்க. அவங்க ஒய்ஃபுக்கு இருக்கிற ப்ராப்ளமை பற்றியும் சொன்னாங்க.
இத்தனையும் விக்டோரியாவா சொன்னாங்க?
எஸ் டேட், விக்டோரியா அம்மா தான் எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னாங்க. பாவம் டேட், நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க என்னைய வேணும்னே இடிக்கலை, யதார்த்தமாக தான் இடித்தாரு. இடித்ததுக்கப்புறம் ரொம்ப மன்னிப்பு கேட்டார். நான் தான் அவரோட ஹார்ட்டை புரிஞ்சுக்காம ரொம்ப கேவலமாக திட்டிட்டேன்.
அப்படியாம்மா?
அதை நினச்சி தான் எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது டேட். இப்போ நான் என்ன பண்ணட்டும்?
சரி விடுமா, நெக்ஸ்ட் டைம் நீ அவரை மீட் பண்ணும்போது ஏதாவது சாரி சொல்லிடு.
இல்லை டேட், அவரை மீட் பண்ணுற தகுதி கூட எனக்கு இல்லைன்னு நினைக்கிறேன்.
சே சே அப்படிலாம் எதுவும் சொல்லாத. நீ ஏதாவது தெரியாம தானே பண்ணியிருக்க. இதனால என்ன ப்ராப்ளம் வரப்போகுது சொல்லு. நல்ல மனுஷனா இருந்தா நல்லபடியா பேசுவாரு. நீ எதுக்கும் ஒரி பண்ணிக்காத என்ன?
ஆ okay dad.
சரிம்மா, கலப்பா வந்திருப்ப, வா ஜூஸ் குடிக்கலாம்.
Ah okay dad. நான் யூஎஸில் படித்தாலும் தமிழ்நாட்டு பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். நான் நினைக்கிற மாதிரி பசங்க இங்கே இல்லையோன்னு நினச்சேன். ஆனால் அவர் பேர் ஆ ராஜா மாதிரி நல்ல பையனாக இருந்தால் கண்டிப்பாக மேரேஜ் பண்ணிக்கலாம்.
Yong thank
சங்கீதாக்கா, சங்கீதாக்கா. வா ராஜு, ஏன் வெளியிலே நிற்கிற? உள்ள வா. ஆ வரேன்க்கா. என்ன திடீர்னு டீ காப்பி எதுவும் போட்டுட்டு வரட்டுமா? அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க்கா. ஆமாம், நீ எப்பயாவது என் வீட்டுக்கே வர. நான் உன் வீட்டுக்கு வந்தா சாப்பிடாம விட்றியா? எதையாவது சாப்பிட்டுட்டு போங்கக்கான்னு தீனியவாது கொடுப்ப. இப்போ என் வீட்டுக்கு வந்துட்டு நீ ஒன்றும் சாப்பிடாம போலாமா? அக்கா அதெல்லாம் எதுவும் வேணாங்க்கா. அதெல்லாம் முடியாது. இரு, சேர் எடுத்து போடுறேன், உட்காரு. ஏன்டி உன் வீட்டுக்காரு வேலைக்கு போயிட்டார்ல? ஆ போயிட்டாருக்கா. அவர் போனதுக்கப்புறம் வீட்டை பூட்டிட்டு தான் நான் இங்கே வரேன். அப்பா, உன் மாமியார் திலகம் வீட்டுக்குள்ளாரே கிடந்துட்டு உன்னை எங்கேயும் போக விடாம வச்சிருந்துச்சு. இப்போ அது ஒரு இடத்துக்கு போகவும் தான் உன்னால வெளியிலேயே வர முடியுது. ஆமாக்கா. இருடி, உன்கிட்ட நிறைய பேசணும். நான் போய் சேர் எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா, நானே எடுத்து போட்டுக்கிறேன். சரி அப்போ இரு, டீயாவது போட்டு எடுத்துட்டு வரேன். ஒன்றும் கேட்க மாட்டியலே. இரு, டீ போட்டுட்டு வரேன். ம் சரிங்கக்கா. அந்த அங்கே இருக்கு, சேரை எடுத்து போட்டு உட்காரு. ஆ சரிங்கக்கா. அக்காக்கையும் ஒரு சேர் எடுத்து போட்டு வைப்போம். என்னக்கா அதெல்லாம்? அப்புறம் வராதவன் வந்திருக்கிய, காப்பி தண்ணி போடலன்னா எப்படி? காஃபியா? உனக்கு காஃபி பிடிக்கும்னு எனக்கு தெரியும் ராஜு. ம் சரிக்கா, கொடுங்க கொடுங்க. இந்தா ராஜு. ஆ பார்த்து பார்த்து கொடுங்கக்கா, நான் பார்த்துக்கிறேன். ஆ சரிம்மா. நீங்களும் குடிங்கக்கா. நீ முதல்ல குடிச்சு எப்படி இருக்குன்னு சொல்லு. ஆ சரிக்கா. நல்லா இருக்கா ராஜு? ம் வாசனை சூப்பராக இருக்குக்கா. இந்த மாதிரி காஃபி உங்க கையால தான் கிடைக்கும். சரி ராஜு, உன் மாமியார் என்ன வீட்டுக்கு வரக்கானா? அதை ஏக்கா கேட்குறிய, என்ன நடக்குதுன்னு எனக்கும் ஒன்றும் தெரியல. யோகமா சொல்றேன். ஒரு நாள் என் மாமியாரே கஸ்தூரி கிட்ட பேசிக்கிட்டு இருந்துச்சு. என்ன பேசிக்கிட்டு இருந்துச்சு? வீட்டு வேலை ராஜெல்லாம் பார்க்கறதே இல்லை, நான் தாண்டி அம்புட்டு வேலையும் பார்க்கறேன், உன் அண்ணங்காரன்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்துச்சு. ஆ நீ பேசாம இங்கே வந்துரு சின்னம்மா அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கும் போல. ஆ என் மாமியார் நான் வரலத்தா, வந்தா உங்க அண்ணன் ஏதாவது சொல்லுவான் திட்டுவான்னு சொல்லிவிட்டு போனை கட் பண்ணிடுச்சு. இப்போ வந்துச்சு பாருங்கக்கா கோவம். இப்போ நினைக்க தோணுது, என் மாமியார் அப்படி சொன்னதும் எனக்கு நல்லதுக்கு தானே. என்னடி சொல்ற? ஆமாக்கா, போயும் போயும் கஸ்தூரி கிட்டே அந்த மாதிரி விஷயமா சொல்லணும். அவ விடுவாளா? எனக்கு ஒரு வேலையும் பார்த்து கொடுக்க மாட்டேங்கிற, உன் மருமகளுக்கு மட்டும் பார்த்து கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி வேலையை வாங்கிக்கிட்டு இருப்பாளோ என்னமோ. படட்டும் படட்டும், நல்லா வேணும் அவளுக்கு. உன்னை என்ன கஷ்டப்படுத்தினா? சரி அப்படியா இருந்தா வேகமா வீட்டுக்கு வந்திருப்பாளே. ஒருவேளை இப்படி இருக்குமோ, கஸ்தூரி சொன்ன மாதிரி அவங்க அம்மாவை சிச்சி சின்னம்மாவை தாங்கிட்டு இருக்காளோ? அட நீங்க வேறக்கா, என் மாமியார் அழுவாத குறையா எங்க வீட்டுக்காட்ட சொல்லுது. டேய் என்னை வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போடா, என்னை இங்கே இருக்கவே முடியலடா அப்படியா இப்படியான்னு சொல்லுது. என் மாமியார் கறி நாளைக்கு பையன்கிட்ட பேசலான்னு நினைக்கும் போதே என் சம்மந்திக்காதே அதை சுதாரிச்சுட்டு முந்தின நாளே என் வீட்டுக்காருக்கு போன் அடிச்சிருது. போடு சக்க. போன் அடிச்சு, அண்ணே அம்மா கூச்சப்படுது, இங்கே யாரும் எதுவும் சொல்லலை, அம்மாவை இருத்த வச்சு பார்க்கணும்னு எனக்கும் ஆசைதான், ஆனால் அது இருக்க மாட்டேங்குது, அங்கே வரணும் வரணும்னு சொல்லுது, நீ கொஞ்சம் சொல்லுனே அப்படி அப்படின்னு தாஜா பண்ணுறா. இது தெரியாம என் மாமியார் போன் அடிச்சு என் வீட்டுக்கார்ட்ட நான் அங்கே வரேன்டா, எனக்கு இங்கே முடியலடா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்குது. உங்க வீட்டுக்காரர் கேட்டாரா?
எல்லாம் சொன்னாரு, அங்க நல்லபடியா இருப்பச்சினம்மா, இங்க கிடந்தாதான் வீட்டுக்குள்ளாரே கிடப்ப, அங்கன்னா நாலு பேர்கிட்ட பேசிட்டு வருவ, நீ அங்க சுத்தி பார்த்துட்டு வா, அப்படி இப்படின்னு இவரும் சொல்றாரு. ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் கடவுள் ஆப்பு வைப்பாருங்கிறது உன் மாமியார் விஷயத்துல உண்மையாயிருச்சுடி. பின்ன இருக்காதா? எம்புட்டு கொள்ள அழிச்சாட்டியம் பண்ணிச்சு உன் மாமியார். உன்னைய புருஷன் கூட சேர விடாம வாழ விடாம நீ இன்னொரு பிள்ளை பெத்துக்கிறேன்னு சொல்லும் போதும் அதெல்லாம் பெத்துக்க கூடாது ஆச்சா போச்சான்னு என்னமா பண்ணிக்கிட்டு இருந்தா. எல்லாத்துக்கும் சேர்த்து கடவுள் வைப்பாருங்கிறது உண்மைதான் போல. என்ன ஒண்ணு கொஞ்சம் லேட்டா வைக்கிறாரு, அது ஒண்ணுதான் குறை. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பண்ணும்போது உடனே உடனே கொடுத்துட்டா நல்லவங்களுக்கும் கொஞ்சம் காலம் இருக்கும்ல. ஆமாக்கா, அதுக்கு நம்ம என்னக்கா பண்ண முடியும்? எப்படியோ ராஜு, நீ இந்த சிக்கல்ல இருந்து மீண்டு வந்துட்ட. இனி சிக்கல்ல ரொம்ப இருக்கிறது உன் பொண்ணு தான். அவெல்லாம் எல்லாத்துலயும் சமாளிச்சு வந்துருவாக்கா. எனக்கு அவ மேல இருக்கிற நம்பிக்கையை விட முரளி மேல ரொம்ப நம்பிக்கையா இருக்கேன். என் பொண்ணு அப்படி நத்தாட்டுல விட்டுற மாட்டான். பாரா மருமக மேல உள்ள பாசத்தை. போங்கக்கா, சும்மா என்னை கிண்டல் பண்ணிட்டு இருக்கிய. எப்படி உன்னைய பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு ராஜு. உங்க வீட்டுக்காரர் மாறினாலும் மாறினது பெரிய உலக அதிசயமெல்லாம் இருக்கு. நான் கூட நினைக்கலக்கா அவர் இந்த அளவுக்கு மாறுவாருன்னு. சரி, எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருந்துக்கோ. ஏன்க்கா? முன்னாடி எப்படி இருந்தவர் இப்ப மாறி இருக்கான்னு நினைச்சா என்னாலே நம்ப முடியல ராஜு. அதனாலதான் சொன்னேன். அதெல்லாம் இல்லக்கா. சரி ராஜு, கீதா பேசினாளா? எங்கக்கா, கல்யாண நாள் அன்னைக்கு பேசினது, அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட பேசல. என்னடி இவ மாமியார் வீட்டுக்கு போனாலும் போனா ஒரு போன் அடிச்சு கூட பேச மாட்டேங்கிறா. ஒருவேளை மாப்பிள்ளை அந்த அளவுக்கு நல்லா பாத்துக்கிறாரோ? உன்னையே மறக்கிற அளவுக்கு அவ இருக்காளே. என்னன்னு தெரியலக்கா. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார என்ன மனஸ்தாபம் இருந்தாலும் சரி, நீ தான் பேசி அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும். என்ன புரிஞ்சுதா? எல்லாம் புரியுதுக்கா, நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டு தான் வந்தேன். இப்படியே போயிட்டு இருந்தா எப்பதான் பேரம் பேத்தி எடுப்ப? எனக்கும் ஆசையா தாங்கா இருக்கு. கீதா கிட்ட சொன்னா வல்லுன்னு உழுவா. தேவையா? அவங்களுக்குள்ளார எப்ப பேசி எப்ப முடிவு பண்றாங்களோ அப்பவே குழந்தைய பெற்றுக்கிட்டு நானும் விட்டுட்டேன். எனக்கு இன்ன வரைக்கும் உன் சம்மந்திகாரி ஒன்றும் சொல்லாம இருக்காளே, அதுவே ஆச்சரியமா தான் இருக்கு. எனக்கும் அந்த டவுட் இருக்குக்கா. எனக்கு தெரிஞ்சு கீதா குழந்தையெல்லாம் பெற்றுக்க கூடாதுன்னு நினைப்பாலோ என்னமோ. ஏக்கா அப்படிலாம் நினைப்பாலோ? நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ராஜு. ஏன் அப்படி? இங்க பாரு, உன் மாமியார் மனசு என்னங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும். ஆமாக்கா. உன் சம்மந்திகாரி மனசும் அதே மாதிரி தான், எதுக்கும் குறைஞ்சவ கிடையாது. உன் மாமியார் காரியை விட உன் சம்மந்திக்காரி டபுள் மடங்குன்னு கூட சொல்லலாம். ஆமாக்கா. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அவளும் அந்த மாதிரி தானே நினைப்பா. எங்க குழந்தையெல்லாம் பிறந்துருச்சுன்னா இப்ப இருக்கிற பையன் இன்னும் தள்ளி போயிடுவானோன்னு நினைக்க மாட்டா. ஆமாக்கா. அதனால சட்டுப்புட்டுன்னு குழந்தை பெத்துக்கிற வழியை பார்க்க சொல்லு. சும்மா நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படியா இப்படியான்னு ஓட்டிக்கிட்டே இருக்க போறா. வயசு என்ன ஆகுது? இருபத்தி நாலு ஆகுது. ஏ ராஜு, உனக்குலாம் இருபத்தி நாலு வயசுல கீதா மூணு வயசு குழந்தை தானே? ம் ஆமாக்கா. இப்படியே விட்டுட்டு இருந்தான்னு வெய்யி தெம்பு இல்லாம போயிடும். லேட்டா புள்ள பெத்துக்கலாம் அப்படின்னு இருந்தா அடுத்தடுத்த பிள்ளையெல்லாம் எப்ப பெத்துக்கிறது? நீ தான் அம்மாவா இருந்துட்டு புத்திமதி சொல்லணும். நீயும் எனக்கு என்னன்னு இருந்தா அவளும் அப்படிதான் இருப்பா. இல்லக்கா, நான் என்ன சொன்னாலும் அவ கேட்க போறதில்ல. இங்க பாரு ராஜு, நீ இப்படியே சொல்லிக்கிட்டே கிடக்காத. நம்ம சொல்றது நல்லதுக்கு தான் பத்து வாட்டி நூறு வாட்டி சொல்லிக்கிட்டே இரு. அப்பதான் ஒரு வாட்டியாவது உன் பொண்ணு காதுல விழுவும், அம்மா அப்படி சொன்னாங்களே அப்படின்னு. நீ ஒரு வாட்டி சொல்லிவிட்டு விட்டுட்டேன்னு வையே, அவ்வளவுதான், அதை அத்தோட மறந்துடுவா. என்ன புரிஞ்சுதா? ஆ சரிங்கக்கா, சீக்கிரமாவே அவளுக்கு நான் புரிய வைக்கிறேன். புரிஞ்சா சரிதான். ஏதோ மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா இருக்க கண்டு அமைதியா இருக்காரோ என்னமோ. இவளும் ரொம்ப இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா அவர் வேற பக்கத்து போயிட்டா என்னடி பண்றது? அது வேணா உண்மைதான்க்கா. நான் முரளி அந்த மாதிரிலாம் போக மாட்டாரு.
ம் எந்த ஆம்பளையும் நம்ப முடியாதுடி, அதுக்காக தான் சொல்கிறேன். ம் சரிக்கா. எல்லாம் உன் பொண்ணு நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நீ தான் பார்த்து புரிய வச்சுக்கணும். ம் சரிங்கக்கா, நான் சொல்கிறேன்.
ஏன்டா சதீஷு? ஆ அண்ணே. யூபிவிசி பைப்பு எத்தனை லென்த் வந்திருக்குன்னு எண்ணி சொல்லுடா. ஆ இதோ சொல்கிறேனே. ஏன்டா சதீஷ், கரெக்டாக எண்ணிடுவில? ஆ அதெல்லாம் நான் கரெக்டாக எண்ணிடுவேனே. நீங்களும் மாறி என்னை மாதிரி என்னை சந்தேகப்படாதீங்க. இல்லடா, நீ கணக்கை விட்டுருவ, அதனால கேட்டேன். அட போங்கண்ணே, நான் கரெக்டாக தானே எண்ணுவேன். சரி சரி, என்ன கணக்கு எவ்வளோன்னு சொல்லு, நான் இதில் எழுதி வைக்கிறேன். ஆ சரிண்ணே. அப்பா தான் கால் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் எதுக்கு கால் பண்ணுறாரு? ஆ அப்பா. ஏன்டா முரளி? ஆ சொல்லுங்கப்பா. வேலையா இருக்கியோ? இல்லை சொல்லுங்க. வரும்போது சுகர் டேப்லெட் எனக்கு வாங்கிட்டு வந்துடுடா. ஏன்பா தீந்து போச்சா? ஆமாண்டா தீந்து போச்சு. இன்னைக்கு ஒரு டேப்லெட் கூடவா இல்லை? இருக்குடா, ஒரு ரெண்டு டேப்லெட் இருக்கு. முன்கூட்டியே சொல்லி வச்சா தானே நீ சீக்கிரம் வாங்கிட்டு வருவ, அதனால தான் சொல்கிறேன். ஓ இதெல்லாம் நல்லா தெரியுது. என்னது இதெல்லாம் நல்லா தெரியுதா? என்னடா சொல்ற? எனக்கு ஒன்றும் விளங்கல. ஒன்றும் விளங்கல. ஏன்னா நீ பார்த்து விட்ட வேலை அப்படி. ஏன்பா இந்த மாதிரி வேலையிலலாம் நீங்கள் எப்போ இறங்குனீங்க? டேய் தெளிவாக சொல்லு, எந்த வேலையை பற்றி சொல்கிற? ம் நீங்கள் உங்கள் தங்கச்சி வீட்டில் ஒரு வேலை பார்த்து விட்ருக்கீங்களே, அதை பற்றி தான் சொல்ல வரேன். ஏன் தங்கச்சி வீட்லையா? ஆமாம் அங்கிள். சத்தியமாக சொல்கிறேன், நான் எதுவுமே சொல்லலை. என்ன விளையாடுறியா? இப்போ தான் ஆஃபீஸ் போயிட்டு தான் வரேன். பிரீத்தி கையோட என்னை நின்று பேசிட்டு தான் போனான். ஓ பிரீத்தியா? பிரீத்திக்கிட்டே நான் என்ன சொன்னேன்? பாத்தியா போட்டு வாங்குற. பிரீத்திக்கிட்ட நீ என்ன சொன்னேன்னு நல்லா யோசிச்சு பாரு. அது ஞாபகத்துக்கு வரலடா. ஆ வராது. ஐடியா கொடுத்து எல்லா வேலையும் பண்ண வச்சது நீ. இப்ப என் பேரை சொல்லிவிட்டு எல்லார்கிட்டையும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கியா? டே டே அவ பிரீத்தி நோண்டி நோண்டி கேட்டாடா, அதனால தான்டா சொன்னேன். அப்போ யாரு நோண்டி நோண்டி கேட்டாலும் நீ உண்மையை சொல்லிடுவ. சே சே, நான் இந்த மீனிங்ல சொல்லல, அவ சும்மா கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருந்தாடா, அதனால தான்டா சொன்னேன். ஏன் இப்ப சொன்னதுனால என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனையா? பிரீத்தி வந்து காலையில என்கிட்ட பேசினா. என்ன பேசினா? நீ சொன்ன விஷயத்தை பத்தி தான் பேசினா. நான் என்னடா சொன்னேன்? நீ தான் பிரீத்தி கிட்ட சொல்லியிருக்க, ஃபோன் நம்பரை மாத்தி போட்டு நான் கீதாவுக்கு ஃபோன் அடிச்சு பேசினே வச்சேன் அப்படின்னு. அடே இந்த விஷயத்தை பத்தி நான் உன்கிட்ட கேட்கணும்டா. என்னப்பா சொல்ற? பிரீத்திக்கு ஆல்ரெடி எல்லா உண்மையும் முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. அது அப்படியா மாமா அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்டா. நானும் ஆமா அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன், அவ்வளவுதான். நான் உங்களோட ரெண்டு பேரோட லவ் ஸ்டோரி, நீங்க எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, எந்த விவரமும் நான் சொல்லவே இல்லடா. என்னப்பா நீ இப்படி சொல்ற? உன் பேரை சொல்லிதான்ப்பா அவ என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. அடே அவ உன் பேரை சொல்லிதான் என்கிட்ட பேசியே கறந்தா. ஓ இப்பதான் புரியுது. அவ என்கிட்ட ஒரு மாதிரி பேசி எல்லாத்தையும் கறந்துட்டு உன்கிட்ட ஒரு மாதிரி பேசி எல்லாத்தையும் கறந்துட்டா. இதுதான் நடந்திருக்கும். என்னப்பா இது? அப்ப நீ எதுவுமே சொல்லியா? இல்லடாங்கிறேன். அவ எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வந்துதான் என்கிட்ட கேட்டா. நானும் சொன்னேன், அவ்வளவுதான். நான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் நான் எதுவுமே போடல. நீ வேணா நான் என்ன சொன்னேங்கிறத அவகிட்டே கேளு பார்ப்போம். சரி சரி, நான் அவகிட்டே கேட்கறேன். சும்மா வந்துட்டான் என்கிட்ட சண்டை போடுறதுக்கு. சரிப்பா நீ போனை வச்சிரு. ஆ.
அப்பாவா சொல்லலைங்கிறாரு. ஐயோ, மண்டையை போட்டு பிச்சுக்கிற மாதிரி இருக்கே. வேற யார் இதை பத்திலாம் சொல்லியிருப்பா? எனக்கும் ஒன்றும் புரியல. அண்ணே. ஆ சொல்லுப்பா. அறுபத்தி நாலு மீட்டர் இருக்குண்ணே. ஓ அப்படியா, சரி உள்ளார பைப்பு கட்டை தூக்கி உள்ளே வச்சிரு, நான் என்ட்ரி போட்டுட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க அண்ணே. வேற யாருக்கிட்ட இருந்து அவள் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணியிருக்கா. அதனால தான் இவ்வளோ கிளியராக அப்பா கிட்டேயும் என்னையும் மாட்டி விடாமல் நடந்திருக்கா. இவ என்னதான் நினைக்கிறான்னு ஒன்றும் புரியலையே. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு மூணு நாள் தான், அதுக்கப்புறமேட்டு அத்தை வீட்டுக்கு போய் விருந்து சாப்பிட போகிறோம். அன்னைக்குன்னு பார்த்து கீதாவா வந்து அத்தா உங்களை தான் நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல வைக்கிறேன்னு சொன்னா. சொல்ல வைப்பாளா சொல்ல வைக்கலையோ தெரியல. இருந்தாலும் யாரையும் முழுசா நம்ப முடியாதுப்பா.
இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா? கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா? விடை நீ சொல்லையா.
ஜீவா, கண்டிப்பா நீ உயிரோட தான் இருக்கிற, அது எனக்கு நல்லாவே தெரியும். எங்க இருக்கியோ அங்கேயே பத்திரமா இருடி. கூடிய சீக்கிரம் நான் உன்னை வந்து காப்பாத்தி திரும்பி என் கூட நீ வாழுவ. அது வரைக்கும் உனக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன்டி. I love you D Jeeva.